சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகத்தில் இருக்கிற எல்லா சாயி சொந்தங்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு, ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இன்றைக்கு கார்த்திகை தீப திருவிழா திருவண்ணாமலையிலே அண்ணாமலையிலே மகாதீபம் ஏற்றப்படும். இன்றைக்கு மாலை ஆறு மணிக்கு. அந்த நேரத்தில் நாம் அனைவருமே அதை கண்டுகளிக்க முடியும். அங்கதான் போகணும்னு அவசியம் இல்லை. அதாவது இன்னைக்கு இந்த கோவிட் பீரியட்ல அங்கே போறதுக்கு அனுமதி இல்லை. ஆகினால நம்ம இருக்கிற இடத்துல இருந்தே, நம்ம நாட்டில இருந்தும் சரி, இந்தியாவிலிருந்தும் சரி, தமிழ்நாட்டிலிருந்தும் சரி, உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களும் சிவனுடைய பந்தங்களும் அதை பார்த்து தரிசனம் செய்வதற்காக அங்கங்கே இருந்து பார்க்கலாம். இன்னைக்கு வந்து முக்கியமான ஒரு திருநாள். அதனால நம்ம தொடர்ச்சியா கடந்த ஆறு ஆறு ஆண்டு ஆண்டுகளாக இந்த பௌர்ணமி சத்யநாராயண விரதத்தை நாம் கடைபிடித்து வருகிறோம். இந்த பௌர்ணமி திருநாள், முழு நிலவு நாள் இது. ஆகினாலே இன்றைக்கும் அந்த வைபவம் இருக்கிறது. வைபவத்தை நாம் நேரடியாக ஒளிபரப்ப இருக்கிறோம். பௌர்ணமி சத்யநாராயண பூஜையை நீங்கள் எல்லாம் வரலனாலும் பரவாயில்ல, நீங்க அங்கங்கே இருங்க. நம்ம வீட்டுல சத்யநாராயண பூஜை பண்ணணும்னா ஒரு ஐயரை கூப்பிடணும், நிறைய பூஜை புனஸ்காரங்க சாமான்கள் வாங்கணும், நேரத்தை செலவிடணும். அதனால அந்த பலன் நமக்கு கிடைக்கணும்னா நீங்க எந்த நாட்டுல இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க அதை பாருங்க. ஜஸ்ட் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அதை ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தாலும் கூட போதும், அதனுடைய பலன் பரிபூர்ணமா. அந்த கதை கேட்டாலே நமக்கு வந்து தரித்திரமெல்லாம் விலகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால இந்த சத்யநாராயண விரதத்தை எஸ்பெஷலி இன்னைக்கு வந்து கார்த்திகை தீபம். இந்த தீபத்துல இன்னொரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு வந்து நம்ம தியானம் பண்றோம். இன்னைக்கு பௌர்ணமினாலே ஒரு மந்திரத்தை ஒரு தடவை சொல்றது வந்து ஆயிரம் தடவை சொல்ற ஒரு பலன் கிடைக்கும்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஐதீகம். அந்த மாதிரி பௌர்ணமி, கிரகண தினங்கள், அமாவாசை, இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் இந்த மாந்திரிகம் தாந்திரிகம் செய்யறவங்க எல்லாம் மந்திரத்தை உச்சாடனம் பண்ணுவாங்க. நிறைய அதை பண்ணி நிறைய அந்த பலன் வந்து அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க, பல மடங்கு. அதாவது எப்படி குளிகை காலத்துல செஞ்சோம்னா அது செஞ்சுக்கிட்டே இருக்குமோ, அதனுடைய பலன் வருமோ, அந்த மாதிரி இந்த தினத்துல செஞ்சோம்னா நல்லா இருக்கும். இதை எப்படி செய்யணும்னு நான் சொல்றேன். அதாவது சாயங்கால நேரத்துல ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு நம்ம வீடுகளில் விளக்கேற்றுங்க. எங்க இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டில் விளக்கேற்றுங்க. அது வந்து அகல் விளக்கா இருந்தாலும் பரவாயில்ல, குத்து விளக்கா இருந்தாலும் பரவாயில்ல, காமாட்சி அம்மன் விளக்கா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த விளக்கினுடைய ஒளியில அப்பாவை பின்னாடி வச்சுட்டு தீபத்தை முன்னாடி வச்சுட்டு அந்த தீப ஒளிக்கு உள்ளார ஊடுருவி அப்பாவை பாருங்க. அது வந்து ரொம்ப விசேஷம். அண்ணாமலையை தரிசனம் பண்ண மாதிரி, அப்பா சாயியை நேரடியா தரிசனம் பண்ண மாதிரி இந்த ஒரு நல்ல விஷயத்தை நீங்க பாருங்க. ஆறு மணிக்கு இன்றைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு தீப தீபத்தை ஏற்றி வச்சுட்டு இந்த தீப ஒளியினுடைய அந்த இடையில அந்த ஒளி அந்த அந்த ஒளி பிழம்போட சேர்த்து அப்பாவை தரிசனம் பண்ணுங்க, சாயப்பாவை தரிசனம் பண்ணுங்க, சிவன் அப்பாவையே தரிசனம் பண்ண மாதிரி அது. ஆகினால இந்த விஷயத்தை செய்யுங்க. இதெல்லாம் இன்னொரு முக்கியமான ஒரு நல்ல செய்தி என்னன்னா, நம்ம நம்ம கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தை பற்றியும், இந்த வண்டலூர் வழித்துணை பாபாவுடைய கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தை பற்றிய விஷயத்தையும், இங்க நடக்கிற அநேக அற்புதங்களை பற்றியும் நம்முடைய நண்பர் ரமேஷ் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு, முன்னூர் ரமேஷ். அவர் வந்து நிறைய நிறைய தளங்கள்ல எழுதுறாரு, நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு, ஆன்மீக புத்தகங்கள் எல்லாமே. அவருக்குன்னு தனியா ஒரு தளம் வச்சிருக்கிறாரு, ஒரு பிளாக் வச்சிருக்கிறாரு. அதனுடைய பேர் வந்து முன்னூர் ரமேஷ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல போட்டீங்கனாலே ஃபேஸ்புக்கில் வந்துடும், முன்னூர் ரமேஷ். நிறைய புத்தகங்கள், நிறைய ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு வேணும்னாக்கா சக்தி வாய்ந்த தலங்களை பற்றிய நிறைய ஆன்மீக விடயங்களை அவர் பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. முன்னூர் ரமேஷ் ஃபேஸ்புக்குடைய பேஜு. முன்னூர் ரமேஷ் பக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் அந்த பிளாக் பேர், தமிழில் பிளாக் எழுதியிருக்காரு, முன்னூர் ரமேஷ் பக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில். அதையும் நீங்கள் பாருங்க. அது நிறைய அநேக ஆன்மீக விடயங்கள் வருது. அதில் நம்ம இப்போ இன்றைக்கு வந்து கார்த்திகை தீப திருநாள் இன்றைக்கு அவரை வந்து புத்தகம் வெளியிட அதை பக்கங்களாக வெளியிட்டிருக்கிறாரு. அதை பார்த்து அப்பாவுடைய செய்திகளை அறிந்து அவருடைய புத்தக அவருடைய நிறைய புகைப்படங்களை பார்த்து நீங்கள் தரிசனம் பண்ணுங்க. இன்றைய கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்களையும் தீப திருநாள் தீப ஒளி வாழ்த்துக்களும் உங்களை வந்து சேரட்டும். உங்களை நாங்களும் வாழ்த்துகிறோம். இந்த பிரார்த்தனை கோபுரத்தின் சார்பிலே, பிரார்த்தனை கோபுரத்தினுடைய அன்பர்கள் சார்பிலே உங்களை வாழ்த்துவதிலே நாங்கள் மகிழ்ச்சி கொள்கிறோம். நிறைய நிறைய இந்த பேடு எனர்ஜின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த நெகட்டிவிட்டிலாம் போயிட்டோம். இந்த விளக்கை ஏற்றி வச்சதுனால வந்த சந்தோஷமெல்லாம் நிறையட்டும், உங்கள் குடும்பங்களில் நிறையட்டும், உங்கள் மனம் என்கின்ற அந்த மாளிகையிலே மங்களங்கள்லாம் நிறையட்டும் என்று சொல்லி அடுத்த பதிவிலே நாம் சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம். பாபா தரிசனம், பாப விமோசனம், வியாழன் தரிசனம், விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வரியெல்லாம் மறப்பார்கள். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.